நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
சைக்கிள் விலைக்கு பைக், அதாவது இந்த அப்டேட்ல பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம், இருபத்தஞ்சாயிரம், முப்பத்தஞ்சாயிரம், நாற்பத்தஞ்சாயிரம்.
வரிசையில் இருக்கிற எந்த வண்டியை ஒரு வண்டியை எடுத்தாலும் ஒரு வண்டியோட விலை பதினையாயிரம் மட்டும். நூறு சதவீதம் நீங்கள் நேருக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டா எங்களுக்கு திருப்தியாக இருக்கும், உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும்.
சந்தோஷம்.
இந்த பட்ஜெட்டில் இருக்க எல்லா வண்டியுமே செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துருவோம்.
ரைட்டு. ஒரு வண்டியோட விலை
ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது. ஓப்பனாக பேசுகிறாப்ப எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
வீடியோவும் எடுத்துக்கிட்டே இருக்கிற நேரத்தில் அடுத்தடுத்து டெலிவரி. பதினஞ்சாயிரம் பார்த்தாச்சு, இருபத்தஞ்சாயிரம் பார்த்தாச்சு, முப்பத்தஞ்சாயிரம் பார்த்தாச்சு. அடுத்த செக்மெண்ட்
இது நாற்பத்தி ஐயாயிரம்.
பைக் வரலாற்றிலே ஒரு புரட்சி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சைக்கிள் விலைக்கு பைக், அதாவது பதினஞ்சாயிரத்துக்கு வண்டி வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி பதினஞ்சாயிரத்துக்கு வண்டிகள் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல எல்லாமே செக்மெண்ட் செக்மெண்டா பிரிச்சு வந்து வீடியோ பண்ணியிருந்தோம். இப்போ இந்த அப்டேட்ல பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம், இருபத்தஞ்சாயிரம், முப்பத்தஞ்சாயிரம், நாற்பத்தஞ்சாயிரம் இந்த மாதிரி ஒரு ஒரு செக்மெண்ட்லயும் பத்து வண்டி இருபது வண்டி இந்த மாதிரி வந்து செப்பரேட் செப்பரேட்டா பார்க்க போறோம். நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும். தென்காசியில இருந்து அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ஹைவேஸ் ரோட்டு மேல கீழ மாதாபுரம் அப்படிங்கிற இடத்துல கடையம் பக்கம் நம்ம vasantham autoconsulting ஷோரூம்ல தான் இருக்கோம். அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் தம்பி,
வேற லெவல்ல பைக்லேயே வந்து புரட்சி பண்ணிட்டீங்க.
நல்லா போயிட்டு இருக்கு.
போன டைம் அல்டிமேட் வேற லெவல் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் கண்ணா அப்படின்னா நமக்குலாம் வியூஸ் இன்ஸ்டாலையா இருக்கட்டும், ஃபேஸ்புக்லயா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே சரியான வியூஸ்.
ஆமாம், நல்லா போயிடுச்சு.
ஏன்னா இவங்க கொடுத்தது அப்படி. ஏன்னா பதினாறாயிரத்துக்கு பைக், அதாவது இன்னைக்கு பைக்கோ ஒரு ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் ஒரு சைக்கிள் வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா சைக்கிளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னா தான் ஒரு நல்ல சைக்கிள் வந்து நம்மளால வந்து அஃபர் பண்ற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு பைக் அப்படிங்கும் போது உங்களுக்கு பதினஞ்சாயிரத்துல இருந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை பத்தி அண்ணாட வந்து கேட்கலாம். அண்ணா, பதினஞ்சாயிரத்துக்குன்னு வரும்போது வண்டியோட கண்டிஷன்ஸ் எல்லாமே எல்லாரும் வந்து கேட்பாங்க.
சொல்லுங்க.
போன டைம் வீடியோ ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு? இப்போ இந்த இப்போ இப்போ இந்த டைம் ம்
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் கஸ்டமரை என்னால் திருப்திப்படுத்த முடிஞ்சது.
ஓகே
ஒரு பத்து சதவீதம் கஸ்டமரை நேரில் வந்து அவங்கள நான் திருப்திப்படுத்தியிருப்பேன்.
ஓகே
அவங்க நேரில் வராத குறைகள் தான். நேரில் வந்தால் எந்த கஸ்டமருக்கும் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, அவங்கள திருப்திப்படுத்தி அனுப்புவேன்.
கண்டிப்பா டெஃபினட்டா.
அவங்க நேரில் வரணும்.
இல்லை, இன்னைக்கு நம்ம இந்த டைம்ல வீடியோ எடுத்துட்டு இருக்க டைம்ல ஒரு ரெண்டு டெலிவரி ஆச்சு. அதுவுமே உங்களுக்கு கண்டினியூஸா நான் வீடியோல வந்து ஆட் பண்றேன்.
அவங்க திருப்திப்படுத்தி தான் திருப்திப்படுத்தி அதை வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம்.
ஏன்னா அவங்க வேலைகள் எல்லாமே சொன்னாங்க, நம்ம கண் முன்னாலே நடந்துச்சு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வாங்கன்னு சொல்றாப்ல.
செஞ்சு கொடுக்கும் செஞ்சு கொடுக்கும்.
கரெக்ட் தானே?
ஆ கட்டாயம் கட்டாயம். தொண்ணூத்தொம்பது சதவீதம் எனக்கு நேரில் வந்துட்டா உங்களை திருப்திப்படுத்தி அனுப்பிடலாம்.
சூப்பர்.
நீங்கள் நேரில் வராமல் ஃபோனில் பேசி எதுவுமே நம்ம பண்ண முடியலை. நீங்கள் திருப்தி அடைகிறது உங்கள் மனசுக்கெல்லாம் இருக்குது. நீங்கள் திருப்தி அடைகிறது, நான் உங்களை எந்த அளவுக்கு திருப்திப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு திருப்திப்படுத்துவேன். என்னால் முடிஞ்சதை செய்வேன்.
ஓகேண்ணா, இப்போ பதினஞ்சாயிரம் ரூபா செக்மெண்ட்ல இருந்து நம்ம கலெக்ஷன் சொல்லியிருக்கோம்.
ஓகே, ஆமாம் ஆமாம், காமிச்சிரும்.
ஸோ எங்க இருக்கு அப்படியே காமிச்சிடலாமா? ஸோ இந்த லைனப்ல நிக்கிறது ஃபுல்லாவே,
அதில் உள்ளே நிற்கிறது பதினையாயிரம் ரூபா பட்ஜெட் நிற்கி, அப்புறம் நிற்கிறது இருபத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டு, இந்த லைனு முப்பத்தி ஐயாயிரம் ரூபா பட்ஜெட்டு, முப்பத்தி ஐயாயிரம் ரூபா.
அதுக்கு அப்புறம் ஓகே இந்த லைனப்ல இது ஃபுல்லாவே முப்பத்தாயிரம்.
இதுக்கு அடுத்த பட்ஜெட்டு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா பட்ஜெட்டு.
இதுக்கு அப்புறம் ஏன்னா நீங்க விரும்புனனால இவங்க வந்து செப்பரேட் செப்பரேட்டா தனித்தனியா இன்னைக்கு வந்து லாட் லாட்டா நிப்பாட்டியாச்சு.
லாட் லாட்டா
ஒரு ஒரு லாட்டா நம்ம வந்து பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டின்னு வரும்போது இங்க லோக்கல்ல இருந்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி, தென்காசி முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்ல ஸோ அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க.
முப்பது கிலோமீட்டருக்குள்ள முப்பது கிலோமீட்டருக்குள்ள தான் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
அதுவும் நீங்க டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு ஒரு ரெண்டு டெலிவரி நீங்க பார்த்துருப்பீங்க.
உடனே பத்தே நிமிஷத்துல
மேக்ஸ் உடனே ஸ்பாட்லேயே வண்டி வண்டி டெலிவரி கொடுத்தாச்சு, நம்ம கண் முன்னாடியே நடந்துச்சு.
பத்து நிமிஷத்துல
ஸோ அதனால நீங்க வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணிருங்க. மெக்கானிக்கனாலும் நீங்க தாராளமா கூட்டு வந்து செக் பண்ணி வேலைகள் இருந்தா நீங்க தாராளமா சொன்னீங்க அப்படின்னா பண்ணி கொடுக்குறாங்க.
ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம்.
இல்ல அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை கம்மி பண்ணி வாங்குறா இருந்தாலும் வாங்கிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு காமிச்சலாமாண்ணா?
காமிச்சிருவோம். நம்ம
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களோட அநேக வரவேற்பால நம்ம vasantham autoconsulting ஷோரூம்ல போன டைம் பதினாறாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல இருந்து போடுறோம். இப்போ இந்த டைம் நம்ம வந்து என்ன பட்ஜெட், அதே பதினாறாயிரம் போட போறோமா, கம்மி பண்ணி போட போறோம்?
பதின பதினஞ்சாயிரம், அதை விட கம்மி பண்ணி பதினஞ்சாயிரம் பட்ஜெட் பட்ஜெட்டில் போடணும்.
பதினஞ்சாயிரம் பட்ஜெட்ல எத்தனை வண்டி தான் நிக்கி இந்த லைன் ஃபுல்லா?
பதிமூணு வண்டி நிற்கி,
பதிமூணு வண்டி நிக்கி. போன டைம் கூட கம்மியா தான் இருந்துச்சு, இந்த டைம் பதிமூணு வண்டி இறக்கிட்டோம்.
கம்மியாக இருந்து பதிமூணு வண்டி இருக்குது.
ஓகே, என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு?
மைலேஜ் கிடைக்கிற மாதிரி இருக்குது.
டிவிஎஸ் ஹெவி டியூட்டி இருக்கு.
ஸ்போர்ட்ஸ் வண்டி நிற்கி, ஹெவி டியூட்டி இருக்குது, லேடிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள வண்டிகள் இருக்குது.
ஓகே, பிளஷர் இருக்கு.
போன அலாட்டில் கேட்டிருந்தாங்க நிறையா பேர். அதனால் இப்போ அதில் இந்த அதில் ரெண்டு வண்டி போட்டிருக்கோம்.
ஓகே, அதனால இது வந்த டைம் அதுவும் இருக்கு. Super super. அடுத்து டிஸ்கவர் இருக்கு, பேஷன் ப்ரோ இருக்கு.
மைலேஜ் கிடைக்கிற மாதிரி பேஷன் ப்ரோ இருக்குது, பஜாஜ் கேலிபர் இருக்குது, யமஹா
உங்களுக்கு வீடியோவை ஸ்லோவா காமிக்கும். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த வண்டி நம்பரோட நீங்க கேட்டீங்கன்னா இந்த வண்டியோட டீடைல் எல்லாம் ஃபர்தர் டீடைல் சொல்லிடுவாங்க.
டீட்டெயிலாம் உங்களுக்கு அனுப்பிடுவோம்.
யமஹா இருக்கு, இது என்ன எஸ்எஸ் இருக்கு, ஸ்ப்ளெண்டர் Splendor Splendor plus இருக்கு, சூப்பர்.
யமஹா எஸ்எஸ், ஹோண்டா ஷைன் இருக்குது, Splendor Splendor ரெண்டு இருக்குது, ரெண்டு வண்டி இருக்குது.
ஹோண்டா சைன் இருக்கு,
ஹோண்டா ஷைன் இருக்குது, பஜாஜ் சிடி ஹண்ட்ரட் இருக்குது, மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வண்டி.
சிடி ஹண்ட்ரட் இருக்கு. இதுல எந்த வண்டி எடுத்தாலும்
எந்த வண்டி எடுத்தாலும் ஒரே விலை பதினையாயிரம், பதினஞ்சாயிரம் மட்டும்தான்.
பதினையாயிரம் மட்டும். அந்த டைலாக்கை திரும்ப மறுபடியும் சொல்லியிருக்கேன்,
இந்த வரிசையில் இருக்கிற எந்த வண்டியை ஒரு வண்டியை எடுத்தாலும் ஒரு வண்டியோட விலை பதினையாயிரம் மட்டும் மட்டும்.
மட்டும். நேர்ல வந்தனாலும் பார்த்து எடுத்துக்கலாம்.
மேக்சிமம் நேரில் வர்றதுக்கு மட்டும் பாருங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வாங்க.
முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து கம்ஃபர்டபுளாக பார்த்து எடுத்துகிட்டு போங்க.
அப்ப நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இதுலயும் கம்மி பண்ணி கொடுப்பீங்களா? அப்படி
கட்டாயம் வரட்டும், நேருக்கு வரட்டும், அவங்க கம்மி பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு இதுலேயும் கம்மி பண்ணி கொடுப்போம்.
இதுலயும் கம்மி பண்ணலாம். பாருங்க, தாராளமா பண்ணி கொடுக்குறேன் டாப்ல. இந்த லைனப்ல எந்த வண்டி வேணும்னாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே கால் பண்ணுங்க. அடுத்து நம்ம இந்த லைனப்ல பாக்குற வண்டி சார்
இதில் நிற்கிற எல்லா வண்டியுமே ஒரு வண்டியோட விலை இருபத்தையாயிரம் மட்டும்.
இருபத்தாயிரம் மட்டும். மொத்தம் எத்தனை வண்டி நிக்கி?
இருபத்தாயிரம் பதினோரு வண்டி நிற்கி ஒரு வண்டியோட விலை இருபத்தி ஐயாயிரம்.
ஓகே, ஒரு ஒரு வண்டியோட விலை என்ன மாதிரி வண்டிலாம் நிக்குன்னு ஒண்ணு ஒண்ணா சொல்லிடலாமா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல பார்க்கறது Glamour,
கிளாமர் Glamour, Bajaj Pulsar, Honda Shine, Honda Leo, T V S Sport, Bajaj Discover, Bajaj Discover, Bajaj Discover one twenty five, one one fifty, Scooties, Suzuki Access, X L X L hundred ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்.
Pulsar Nikki, right, Leo, right, ah super. இதுலயுமே உங்களுக்கு வந்து மிக்ஸ்டா எல்லா வண்டியுமே இருக்கு. இந்த வண்டியில உங்களுக்கு என்ன மாதிரி வண்டிலாம் வேணும்னு நினைச்சீங்கனாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க கால் பண்ணுங்க. டைரக்டா முடிஞ்ச அளவுக்கு வாங்க, வந்தீங்கன்னா பெஸ்ட் ரேட். இதுலயும் வந்து பேசி வந்து வாங்கிக்க முடியும். இப்போ சொல்லியிருக்க ரேட்டை விட நீங்க நேர்ல வந்தா இன்னுமே கம்மி பண்ணி வந்து வாங்க.
கம்மி பண்ணி கம்மி பண்ணி கொடுப்போம்.
நேர்ல வாங்க, வந்து எடுத்துட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது, சிறப்பு,
மேக்சிமம் நூறு சதவீதம் நீங்கள் நேருக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டா எங்களுக்கு திருப்தியாக இருக்கும், உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும்.
சந்தோஷம். டீலருமே அலர்ட்டா இருங்க. இன்னும் அடுத்தடுத்த செக்மெண்ட் செக்மெண்டா தான் வண்டி பார்க்க போறோம். அடுத்து தேர்ட் செக்ஷன்.
Third section
இந்த செக்ஷன்ல என்ன மாதிரி பட்ஜெட்டு?
இல்லை மிடில் பட்ஜெட்டு.
Middle budget.
ஆமாம், ஒரு வண்டியோட விலை முப்பத்தி ஐயாயிரம் மட்டும்.
இதுல மொத்தம் எத்தனை வண்டி நிக்கி?
பதினெட்டு வண்டி இருக்கு, பதினெட்டு வண்டி இருக்கு.
பதினெட்டு வண்டி நிக்கி.
இதில் லேடிஸ் வண்டி தான் அதிகம், லேடிஸ் வண்டி தான் அதிகம்.
இருக்கையிலே அதிகம் லேடிஸ் வண்டி.
ஒம்பது வண்டி நிற்கி.
அவங்க மட்டும் யூஸ் பண்ணல இல்லையா? மேஸ்ட்ரோலாம் பசங்களே இன்னைக்கு புள்ளிங்கவே யூஸ் பண்றாங்க.
ஆமாம், எல்லா லேடிஸ் கீடிஸ் எல்லாம் பையங்க எல்லாமே யூஸ் பண்ணலாம், பெரியவர்கள் யூஸ் பண்ணலாம், வயசானவங்க முதியவர்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம் அந்த வண்டியை.
ஓகே,
லேடி லேடி ஆமாம், லேடிஸ் வண்டி அவ்வளோவுமே செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துருவோம்.
தரமான வண்டியா தான் இறக்கிருக்கோம்.
இந்த பட்ஜெட்டில் இருக்க எல்லா வண்டியுமே செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துருவோம்.
ரைட்டு. ஒரு வண்டியோட விலை
முப்பத்தி ஐயாயிரம் மட்டும்.
சைனும் அதே ரேட்டு தான்.
ஆமாம், Honda Shine, Pulsar, Splendor iSmart, Honda Hornet ரெண்டாயிரத்தி பதினாறு model Honda Hornet, Passion Pro, Vikrant Vikrant Victor, T V S Victor ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சுசுகி மேக்ஸ் ஹண்ட்ரடு.
Pulsar, Hornet, Passion Pro, Vikrant, T V S,
இன்னைக்கு நீங்க யார் நினைச்சாலும் இந்த வண்டியை வாங்க முடியாது, புது வண்டியை வாங்க முடியாது, கிடைக்கிறது பெரிய அபூர்வம் இந்த வண்டி.
கண்டிப்பா அதுவும் முப்பத்தி அஞ்சாயிரம் மட்டும் மட்டும்.
அது முப்பத்தி ஐயாயிரம் மட்டும்தான்.
இப்போ இந்த இந்த சர்க்கியூட் ஃபுல்லாவே முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா தான்.
இந்த சர்க்கியூட் ஃபுல்லா எல்லா வண்டியுமே முப்பத்தி ஐயாயிரம் மட்டும்
இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கண்டிப்பா கிடையாது.
கிடையாது.
நம்ம சேனல் நேர்ல வாங்க, நேர்ல வந்துருங்க.
வண்டியெல்லாம் உங்களுக்கு நெகசபிள் பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க, உங்களுக்கு எவ்வளோ கம்மியாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுப்போம்.
அண்ணன் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லுங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
உங்களுக்கு என்னென்ன தேவைகள் தேவையை சொல்லுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்கேன். பேட்டரி வேணும்னா போட்டு கொடுக்கேன், டயர் வேணும்னா போட்டு கொடுக்கேன், எது தேவையோ ஆயில் மாத்திரம்னா மாற்றி கொடுக்கேன்.
இன்னைக்கு ஒரு வண்டி
உங்களுக்கு என்ன தேவையோ சொல்லுங்க, செஞ்சு கொடுக்கேன்.
இன்னைக்கு ஒரு வண்டி டெலிவரி, அதுவும் இப்படிதான் போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
அவங்க என்னென்ன வேலை சொல்றாங்களோ செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க நம்ம கண்ணு முன்னாடியே.
செஞ்சு கொடுத்துட்டு அவங்க கஸ்டமரே சொல்லுவாப்புல உங்களுக்கு.
நம்ம வீடியோ எடுக்க வந்த நேரத்துல ஒரு பிளாட்டினா வந்து கிட்டத்தட்ட வந்த உடனே பார்த்த உடனே பிடிச்சிக்கிட்டு அப்படின்ட்டாப்ல. ஸோ கஸ்டமர் ஏன்னா எங்க இருந்து வரீங்க?
நான் மத்தாமலேருந்து வரோம்.
மத்தளமரன்.
மத்தாம இருந்தா
சரிண்ணே, எப்படி இங்க வசந்தம் ஆட்டோன்னு சொல்லி தெரியும்?
அண்ணாச்சி நிறைய நான் சொல்லியிருக்காங்க. அண்ணாச்சி கைராசினா காரு, நம்பிக்கையாக கொடுப்பாரு, பொருள் தரமாக இருக்கும், வண்டி நல்லா வண்டி நல்லா இருந்துச்சு.
சரி சரி. வண்டி எப்படி இருந்துச்சு? பிளாட்டினா ஒரு மூணு நாலு நேரம் தாண்டி வந்து ட்ரையல் போயிருப்பாங்க.
எந்த ஆமாம், எந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படி கம்ப்ளைண்ட்டு பார்த்து தரேன்னு சொல்லிட்டாப்புல, அதான் ரொம்ப பிடிச்ச சந்தோஷம்.
ஓகேண்ணே,
அவர் தான் தரேன்ட்டாவோ, என்ன கம்ப்ளைண்ட்டை பார்த்து தரேன்ட்டாவோ, எங்கள் மன திருப்தியாக இருக்குது.
அவன் சொ நீங்க சொன்னதை செஞ்சு தரேன்னு இருக்காப்ல. ரைட்ண்ணே,
இந்த வண்டி வந்து எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் நாங்களும் வண்டி வாங்க மறுபடியும் இங்கே வரணும், அண்ணாச்சி வளரணும், நாங்களும் நல்லா இருக்கணும்.
ரைட்டு, கண்டிப்பா.
அண்ணாச்சி எதுவும் பேட்டரி புது பேட்டரின்னாப்புல இல்லை ஆ தந்துட்டாப்புல, சௌரியமாக தான் தந்திருக்காவா.
சொன்ன ரேட்டுக்கு தந்துட்டாப்லையா? நீங்க நீங்க கேட்ட
சொன்னதை விட ரெண்டாயிரம் குறைச்சி தான் தந்திருக்காப்புல.
சந்தோஷம்.
அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் போடும்போது ஆயிரம் ரூபா குறைச்சி தரேன்ட்டு இருக்காப்புல. அதுவே பேட்டரிக்குன்னா அண்ணாச்சி எந்த வந்து புது பேட்டரி சந்தோஷமாக தான் எல்லாம் மாற்றி தரேன், எல்லாம் எல்லாம் நேரில் தான் காமிக்காப்புல.
பேட்டரி சொல்ல வந்தீங்களா? பேட்டரி இந்தா
எந்த மாதிரி ஒரு ஒரு ஒளிவு முறையெல்லாம் கிடையாது. ஓப்பனாக பேசுகிறாப்புல. எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
சூப்பர், சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். எனக்கு அதே போதும். எங்களுக்கு மன திருப்தி தான் நாங்கள் ஊருக்கு போகிறோம். எங்களுக்கு ஊர் மத்தளம்பாறை தான்.
கண்டிப்பா இன்னைக்கு வண்டி டெலிவரி தான், இன்னைக்கு எடுத்துருவீங்க.
மேலும் அடுத்த அண்ணாச்சி பைக்கு டெலிவரி தான். பைசா அண்ணாச்சி கொடுத்தாச்சு.
ஓகே.
இன்னும் சௌரியமாக தராங்க. இதுவே என்னன்னா ரொம்ப சாப்பிட்டு போகும் சந்தோஷமா வச்சுருவோம். அதே எனக்கு மெயின் சந்தோஷம்.
அப்புறம் நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க?
நான் அண்ணாச்சிட்ட ஆ ஃபைனான்ஸ் பதிமூணு ரூபா கொடுத்துருக்கேன்.
ஃபைனான்ஸ் எதுவும் போட்டிருக்கீங்களா இல்ல ரெடி கேஷ் தானே?
அண்ணாச்சி கொஞ்சம் பார்த்து குறைச்சி தரேன்னு இருக்காப்புல. இப்போ பதிமூணு ரூபா கையில் கொடுத்துட்டேன்.
ரைட்டு, மீதி ஃபைனான்ஸு.
ஃபைனான்ஸ் தான் போட்டிருக்கேன்.
லோக்கலுங்கனால நம்ம ஃபைனான்ஸும் பண்ணி கொடுத்துறோம்,
லோக்கல் லோக்கலுக்கெல்லாம் நம்ம நம்ம வேண்டிய ஆட்கள்லாம் பண்ணி கொடுக்கணும்.
ஃபைனான்ஸும் பண்ணி கொடுத்துறோம்.
ஆமாம்,
லோக்கல் கஸ்டமர்னா வந்தா உடனே வண்டி எடுத்துட்டு போயிடலாம்.
நாங்கள் ஒரு வண்டி எடுக்கலாம்னு நினச்சி வந்தோம். ஆனால் நிறைய வெரைட்டிஸ் இருந்தாலும் சரி, எங்களுக்கு பிடிச்ச வண்டியை எடுத்துக்கிட்டோம்.
சரி சரி.
ஆனால்
பிளாட்டினே எத்தனை பிளாட்டினா இருந்திருக்கும்?
எத்தனை ஒரு நாலு விதமான பிளாட்டினா இருக்குது. அண்ணாச்சி எல்லாம் சொன்னாப்புல என் பட்ஜெட் தகுதி ஏற்ற எடுத்தோம்.
உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரியான பிளாட்டினா.
ஆனால் சிறப்பாக முடிச்சிருந்தாப்புல. ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
வண்டி எடுத்து இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும் நாளைக்கு வரும்னு சொல்லி அந்த மாற்றமே இல்லை.
கண்டிப்பா. ஆ
வண்டி எடுத்தோம், பிடிச்சிக்கிட்டு சந்தோஷமா சொன்னாப்புல.
ரைட்டு.
எல்லாமே மாற்றி தரேன்டாப்புல. எந்த கம்மியாலும் சரி தம்பி போகும்போது சந்தோஷமா போகணும்னு சொன்னாப்புல. எனக்கு மன திருப்தியா இருக்கு.
டயர்லாம் ரெண்டு டயருமே புது டயர்னு நினைக்கிறேன்.
ரெண்டு ஒரிஜினல் டயர் தான். ஒரிஜினல் டயர் ஒரிஜினல் பேட்டி தான் போட்டிருக்காப்புல. எந்தமான ஒரு இது இல்லை.
ரைட்டு,
வண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மன திருப்தி தான் வீட்டுக்கு போறோம்.
நன்றிண்ணே, ரொம்ப சந்தோஷம். பதினஞ்சாயிரம் பார்த்தாச்சு, இருபத்தஞ்சாயிரம் பார்த்தாச்சு, முப்பத்தஞ்சாயிரம் பார்த்தாச்சு. அடுத்த செக்மெண்ட் நாற்பத்தி ஐயாயிரம்.
இது நாற்பத்தி ஐயாயிரம்.
இதுல என்ன மாதிரி க வண்டிலாம் இருக்குண்ணா?
இதில் ஹை பட்ஜெட் வண்டிகளாக நிற்கி எல்லாமே.
ஓகே.
மாடலும் கொண்டது இருக்குது, ஸ்பெண்டர் இருக்குது, ஸ்கூட்டி இருக்குது, பல்சர் இருக்குது, யமஹா ரேஸ் வண்டி இருக்குது, ஹோண்டா ஷைன் இருக்குது, யூனிகான் கிடைக்காத வண்டி யூனிகான் மூணு நாலு யூனிகான் இருக்குது, ரெண்டு பல்சர் இருக்குது, பேஷன் ப்ரோ ரெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது, ஷைன் ஒன்று இருக்குது, ஸ்பெண்டர் ரெண்டு இருக்குது.
ஆ பல்சர் இருக்கு. ஓ, எல்லா எல்லா செக்மெண்ட்டுக்கும் இருக்கு. யூனிகான் இருக்கு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு. பேஷன் ப்ரோ, பேஷன் ப்ரோ ரெண்டு இருக்கு. ஸ்ப்ளெண்டர் ரெண்டு இருக்கு. பிளாட்டினா பிளாட்டினா எத்தனை இருந்தது, எப்போ எத்தனை இருக்கு?
பிளா இதில் நம்ம ஆட் பண்ணி போட்டது பதினாறு வண்டி. அதில் இப்போ ரெண்டு வண்டி சேல் ஆகிட்டு ஆ பதினாலு தான் நிற்கி.
ஓகே, இப்போ பதினாலு வண்டி தான் இருக்கு.
இதில் நாற்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் இப்போ டெலிவரி.
ரெண்டு வண்டி இன்னைக்கு டெலிவரி. Super super. இப்போ இதுல அதே மாதிரி டைலாக் சொல்லிருங்கண்ணா. இதுல
இந்த இந்த லைனில் இருக்கிற எந்த ஒன்று ஒரு வண்டி எடுத்தாலும் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா மட்டும்
ஸோ இதுல உங்களுக்கு எந்த வண்டி தேவைனாலும் ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அண்ணாவோட நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், ஷேர் பண்ணுங்க. அவங்க வண்டியினுடைய ஃபர்தர் டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. ரேட் வந்து நேரில் வந்துருங்க. நேரில் வந்தா இன்னுமே பேசி பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பா வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். மேக்சிமம் நூறு சதவீதம் நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து சுத்தமாக எடுத்துகிட்டு போங்க.
லோக்கல் மக்கள் அப்படின்னா கண்டிப்பா ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் இருக்கு.
ஃபைனான்ஸ் உண்டு, கட்டாயம் உண்டு. பத்தாளம்பாறையில் நம்ம அண்ணன் வந்திருக்காரு, நமக்கு ரெகுலர் கஸ்டமரு. அவருக்கு இந்த வண்டியை நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். அவர் சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறாரு. சந்தோஷமானே?
சந்தோஷமாக இருக்குங்க.
வண்டி நல்லா இருக்கா?
வண்டி நல்லா இருக்குது.
ஓட்டி பார்த்தீங்களா?
ஓட்டி பார்த்தோம், வண்டி பிடிச்சிருக்கு.
வண்டி பிடிச்சிருக்கா? டயர்லாம் எப்படி போட்டிருக்கோம்?
நல்ல டயர், புது டயர் எல்லாமே புதுசாக போட்டிருக்கீங்க.
பேட்டரி எப்படி இருக்கு?
பேட்ரி நல்லா இருக்குது,
சரி, அப்புறம் வண்டி இன்ஜின் எப்படி இருக்கு?
இன்ஜின் நல்லா இருக்குது. ஆக மொத்தம் வண்டியே நல்லா தான் இருக்குது.
ஃபைனான்ஸுக்கு டிலே ஆச்சா எப்படின்னு?
வண்டி நல்லா இருக்கு.
ஃபைனான்ஸுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்?
ஃபைனான்ஸுக்கு இல்லை வண்டி இப்போ உடனே ஃபைனான்ஸ் போட்டோமா, லேட் பண்ணி போட்டு கொடுத்தோமா?
இப்போ வண்டி இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறீங்களா?
பத்து நிமிஷம் கூட ஆகலை,
அவ்வளோ முடிச்சு கொடுத்தோம்,
பத்து நிமிஷம் கூட ஆகல.
முடிஞ்சுச்சு.
முடிச்சு கொடுத்தோம்.
நல்லா திருப்தியா இருக்கு.
திருப்தியாக இருக்குது.
Right, okay.
வீடியோவும் எடுத்துக்கிட்டே இருக்கிற நேரத்தில் அடுத்தடுத்து டெலிவரி, அதாவது பேக் டு பேக் ரெண்டாவது டெலிவரி ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வந்து ஸ்ப்ளெண்டர் என்ன bro? Splendor Hero Hero Splendor delivery. எங்கேருந்து வரீங்க ப்ரோ?
நான் கருத்தப்புளியூர்லேருந்து வரேன், பாபநாசம் பக்கம்.
கருத்தப்பள்ளி பானாசம் பக்கம்.
ஆமாம்.
ஓகே ப்ரோ, எப்படி இருந்துச்சு வசந்த மாடகன் டெலிவரியில் அண்ணா எப்படி பண்ணி தந்தாப்ல? வண்டி ரேட்லாம் எப்படி இருந்துச்சு?
வந்த உடனே நல்லா அனுசரிப்பாக வரவேற்றாங்க.
நீங்க ஆக்சுவலா ஒரு நாலு வண்டி பக்கம் ட்ரைல ஒரு மெக்கானிக் வந்தாங்க உங்க கூட, உங்க ஃப்ரெண்டு நினைக்கிறேன். நாலு பேர் நாலு நாலு வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாத்தீங்களா?
ஆமாம், நாலு அஞ்சு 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 இது பண்ணோம்.
ஓகே,
அவங்க கரெக்டாக இருந்தவர் பிடிச்சது நல்லாவே சௌகரியமாக எல்லாமே இன்ஜின் ஆயிலேருந்து கண்ணாடி, பிரேக் ஷூ, பின் பேக் டயர் எல்லாமே அவங்களே மாற்றி கொடுத்துட்டாங்க.
இந்த வண்டி பிடிச்சது.
அவங்க மெக்கானிக் சொன்ன வேலையும் அவங்களே பார்த்து கொடுத்துட்டாங்கல்ல? என்னென்ன வேலை இருந்துச்சோ சொல்ல சொன்னாங்க.
ஆமாம், அது நல்லா. ஆமாம், எனக்கு மனசுக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா?
ரேட்டும் கம்ஃபர்டபுளாக இருந்தா?
ஆமாம், ரேட்டுமே நல்லா குறச்சி தந்துட்டாங்க.
ரேட் எப்படி இருந்துச்சு? அவங்க சொன்ன வேலை எல்லாமே கிளியர் பண்ணி இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு delivery same day.
ஆமாம், இப்போ எடுக்க போகிறேன்.
Super bro. Full cash full cash பண்ணிட்டீங்களா இல்லை ஃபைனான்ஸா ப்ரோ?
ஃபைனான்ஸ் தான், இருபதாயிரரூவா கட்டியிருக்கேன்.
Okay.
அனுசரித்து நான் இருபதாயிரரூவா உடனே
ஸோ உடனே எவ்வளோ நேரத்தில் ஃபைனான்ஸ் ரெடி ஆயிருக்கும்?
அரை மணி நேரத்தில் ரெடி ஆகிட்டு.
உடனே ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் ப்ரோ, ரொம்ப சந்தோஷம். அண்ணா சொல்லுங்க.
வண்டி பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா?
ஆ, நல்லா.
ஆ, ஃபைனான்ஸ் ஓகே பண்ணி கொடுத்துறேன் உடனே. உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ள நீங்கள் வந்தால் அந்த டிசியோட உங்களை நிப்பாட்டி நாங்கள் உங்களுக்கு உங்கள் பேமெண்ட்டை உங்கள் புக்கை கொடுத்துருவோம். அந்த அமௌண்ட்டை மட்டும் வாங்கிக்கிட்டு. ஓகே, இன்ட்ரெஸ்ட்லாம் அதிகமாக வராது. என்னமா, நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ள மேக்ஸிமம் முடிக்க பாருங்கள். சந்தோஷமாக புக்கை வாங்கிட்டு போங்க. கட்டுமா?
ஏ டு செட் டீட்டெயிலாக சொல்லியே கையில் கொடுத்துறீங்களா?
சரி, எல்லாமே எல்லாமே ஒரு மாதத்துக்குள்ள வந்தால் இந்தாங்க இந்தாங்க. ரைட், சந்தோஷம்.
நன்றி. ஹாப்பி ஜேர்னிண்ணா.
நம்ம தம்பி தான் முழு ஹெல்ப். என்னோட பேச்சை முழுமையாக புரிஞ்சுட்டு இந்த தம்பி தான். அவன் தான் இன்னைக்கு அவன் சொல்லி வண்டி எடுக்க வச்சது. சூப்பர்.
ஃபீட்பேக் வந்து நம்ம டெலிவரி ஃபீட்பேக்லாம் கிடையாது. இந்த வண்டி வந்து அண்ணன் வந்து சேல் பண்றதுக்காக இங்க கொடுக்குறதுக்காக வந்து வந்திருக்காப்ல. ஆனா நம்ம வசந்த மாட்ட கன்சல்ட் ஷோரூம்ல உங்களுக்கு பெஸ்ட் ரேட் இந்த வண்டி கொடுத்தாங்களா?
ஆமாம், பெஸ்ட் ரேட்டு தான்.
ஸோ எக்ஸ்சேஞ்ச் நீங்க பண்ணணும்னு நினைச்சா கூட நீங்க இங்க வந்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்க இங்க ஃபுல்லாவே கொடுத்துட்டீங்களா இல்ல சேல் பண்ணி அமௌண்ட் வாங்கிக்கிறேன்னு சொல்லிங்களா?
இல்லை இல்லை இல்லை, வண்டி கொடுத்தாச்சு, சேலுக்கு தான் கொடுத்துருக்கு.
ஸோ டேரெக்டாகவே கொடுத்தாச்சு.
ஆமாம்.
ரேட்லாம் பரவாயில்ல, ஓரளவு ரீசனபிளாக பண்ணி தந்தாங்களா?
ஆ, ரீசனபிளாக ரீசனபிள்.
சூப்பர்.
மார்க் மார்க் உடனே கேஷ் கொடுத்தாப்புல.
உடனே கேஷ் தந்துட்டாங்களா எப்படி?
மார்க்கெட் ரேட் என்னவோ அதுதான் கொடுத்தாரு.
ஸோ மார்க்கெட்ல என்ன ப்ரைஸ் போதோ அந்த ப்ரைஸா?
ஆ, அது.
சூப்பர், சந்தோஷம் அண்ணா. அதாவது டெலிவரி வீடியோ எடுத்துட்டோம். அடுத்து ஒரு வண்டி உள்ள வந்திருக்கு. அந்த அந்த வண்டியை நம்ம அப்டேட் கேட்டோம்.
உள்ளதான்
அவங்களும் தாராளமா எடுத்துக்கோங்க அப்படின்னாப்ல. நீங்க இப்ப அந்த வண்டி உள்ள எடுத்தாச்சு.
ஆமா, எடுத்தாச்சு. தம்பிக்கு கேட்ட விலையை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி பணத்தையும் கொடுத்தாச்சு.
இதோட பிரைஸ் இப்போ இது ப்ரைஸ் என்ன ப்ரைஸுக்கு நிக்குது? எதுவும் இனிமே தான் ஃபிக்ஸ் ஆகுமா ரேட்டு, இல்ல அடுத்த வீடியோ
இது இது தம்பிட்ட நாற்பத்தி ஐயாயிரத்துக்கு எடுத்திருக்கோம்.
ஓப்பன் டாக் தான்?
ஓப்பன் டாக்கு தான்.
அவங்க நிக்காங்க.
ஆயிரம் ரூபா சேர்த்து கொடுத்தா நாற்பத்தாறாயிரத்துக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ரெண்டு டயர் ரெண்டு, ஆமா, எப்படி எல்லாமே சேல் இப்படித்தான்.
எல்லா வண்டியுமே மேக்ஸிமம் இப்படிதான் செய்யலாம்.
ரெண்டு டயர் புதுசு, செயின் பாக்கெட் புதுசு, ஆன்பார் புதுசு, பேட்டரி புதுசு. தம்பி சீட்டே குவாலிட்டியா போட்டு வச்சிருக்காப்ல. ரெண்டு கண்ணாடி எல்லாமே புதுசு.
உங்ககிட்ட வண்டி எதுவும் அப்ப எக்ஸ்சேஞ்ச் இருந்தாலுமே எங்க
வண்டி இருந்தா எடுத்துக்கலாம். இருக்கிற கண்டிஷனை பொறுத்து ரேட்டு.
Okay, super.
அக்கா, இந்த மாடல் நீங்க இந்த ரேட்டுக்கு எடுத்திருக்கீங்க, இந்த ரேட்டுக்கு நீங்க என்ன எடுங்கன்னு சொல்லக்கூடாது.
ஓகே ஓகே, இது கண்டிஷனா ஓகே.
தம்பி வண்டி ஒருத்தா வச்சிருக்காப்ல, அதனால அந்த ரேட்டு.
அது பார்த்தாலே தெரிஞ்சு அவங்க வந்திருக்கிறது
அடுத்தால அந்த வண்டி நம்பருக்காக எடுத்திருக்கேன். இந்த நம்பருக்காகவே நூத்தி இருபத்தி ஏழு
ஹைலைட்டான நம்பர். ம்
நூத்தி இருபத்தி ஏழு அந்த நம்பருக்காகவே நான் ரேட்டை கூட்டி எடுத்திருக்கேன் தம்பிட்ட.
சந்தோஷம். வீடியோட எண்ட் ஆஃப் the பார்ட்டுக்கு வந்து வந்திருக்கோம். ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போறோம். ஆனா இப்போ வெளியூர்ல இருந்தா நமக்கு மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நம்ம ஃபாலோவர்ஸ் கஸ்டமர் எல்லாமே வெளியே தான் இருக்காங்க. ஸோ அவங்க எந்த அளவுக்கு அவங்க கேட்டா நீங்க கொரியர் பண்றது இந்த மாதிரி ஃபெசிலிட்டி பண்ண முடியுமா, இல்ல நேர்ல வர்றது நல்லதா?
நேரில் வர்றதுதான் மேக்சிமம் நல்லது.
பெஸ்ட். ஏன்னா ஆட்டோமொபைலை பொறுத்த அளவுக்கு நேர்ல வந்து பார்த்து எடுக்கிறதா.
நம்ம கொரியர் பண்ணலாம். ஏன்னா அவங்க வந்து பார்த்து ஓட்டி பார்த்து இன்ஜின் கண்டிஷனு எல்லாத்தையும் பார்த்து எடுக்கலாம்.
ம்
அப்புறம் மேக்சிமம் என்னன்னா அந்த பதினஞ்சு ரூபா பட்ஜெட்ல இருக்கிற வண்டி ரன்னிங் கண்டிஷனுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். சரிங்களா? அதுல நீங்க டயர் இல்லை, பேட்டரி இல்லை, இல்லை மெயின் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம குறைகள் சொல்றதுல வாய்ப்பு இல்லை.
ம் ம்
ஏன்னா ஒரு சைக்கிளு பதினையாயிரம் இருபதாயிரத்துக்கு வித்துட்டு இருக்கோம். நம்ம ஒரு டூ வீலரு ஒரு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம பண்றோம், பதினையாயிரத்துக்கு பண்றோம்.
அப்படிங்கிறத பண்ணிட்டு சூப்பர். ம்
நீங்க இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிற பட்ஜெட்ல நீங்க கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லலாம், வாய்ப்பு இருக்கு. இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல ரன்னிங் கண்டிஷன்ல கொடுக்கலாம்.
ம் ஓகே.
மேக்சிமம் இன்ஜின் நல்லா இருக்கிறத தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். அதுல ஒரு சில மிஸ்டேக்குகள் வந்தா நீங்க கொடுங்க, நான் உங்களுக்கு மாத்தி செஞ்சு கொடுத்துருந்தோம். அதுல நீங்க நேர்ல வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு திருப்தி அடைஞ்சிக்கலாம்.
அதனால நேர்ல வந்து பார்த்து ஓகே.
உங்களை திருப்தி அடைய வைக்கிறது தான் என்னோட நோக்கம்.
இது போக லோக்கல் ஃபைனான்ஸ்னு வரும்போது நீங்களே மேக்ஸிமம் வந்து உடனே பண்ணி கொடுத்துறீங்க.
ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு நம்ம முப்பது கிலோமீட்டருக்கு ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர் சூப்பர், சந்தோஷம். இப்போ வெளியூர்ல இருக்க நண்பர்கள் வந்து வண்டி வந்து டைரக்டா நான் பணம் போட்டு போன டைம்ல அந்த மாதிரி நிறைய வண்டிகள் வாங்கியிருக்காங்கிற மாதிரி நீங்க வந்து சொன்னீங்க.
ஆமா ஆமா, கொரியர்ல
ஸோ அதுல இருக்கக்கூடிய இஷ்யூஸ் என்னென்ன என்னென்ன இஷ்யூஸ் எல்லாம் இருந்துச்சு?
அந்த எடுக்கிற கஸ்டமர் திருப்தியா இருக்காங்க.
ஓகே,
அவர்களோட நண்பர்கள் வந்து இந்த வண்டியை ஏன் இவ்வளவுக்கு எடுத்த, அங்கதான் கம்மியா இருக்குமே, இங்கதான் கம்மியா இருக்குமே, அவங்க வந்து குழப்பி விடுதாங்க. அப்ப அவங்க மேக்சிமம் நண்பர்களோட வந்து நேர்ல பார்த்து, மெக்கானிக்கோட வந்து நேர்ல பார்த்து திருப்திகரமா எடுத்துட்டு போட்டு, திருப்தியா இருந்தா எடுத்துட்டு போனா போதும்.
ஓ திருப்தியா இருந்தா எடுத்தா போதும். அதே நேரத்துல வந்து வேலைகள் சொன்னா நம்ம அந்த சின்ன அந்த அந்த பட்ஜெட் வண்டியிலே நம்ம சரி பண்ணி கொடுத்தலாமா?
வேலைகள்னா சரி பண்ணி கொடுத்துருவோம். பதினஞ்சு ரூபா பட்ஜெட்லயுமே சரி பண்ணி கொடுப்போம்.
சரி பண்ணி கொடுத்தலாம்.
சரி பண்ணி கொடுக்கக்கூடிய வேலைகளை பண்ணி கொடுத்துருவோம்,
சூப்பர் சூப்பர். இல்லைன்னா நம்ம இருக்கிறத சொல்லி கொடுத்துடலாம்.
சொல்லி கொடுத்துடலாம்.
ஓகே, நீங்க வண்டிகள் வேணும்னா நீங்க தாராளமா vasantham autoconsulting வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க லோக்கல் சரௌண்டிங்ல இருந்துச்சீங்கன்னா டேரக்டா வந்துருவீங்க. அண்ட் ஃபைனான்ஸும் இவங்ககிட்ட இருக்கனால வித்தின் ஒரு பத்து செகண்டுக்குள்ள வேலை முடியுது. மேக்ஸிமம் ஒரு பத்து, அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் தாங்க. மொத்தத்துல வண்டி நீங்க வந்து டெலிவரி எடுக்கிற அளவுக்கு வந்து பண்ணி கொடுத்துறாப்ல. சோ நிறைய ஒரு ஒரு இடத்துக்கு போனா ஒரு பைக்கை வந்து ஒரு பைக்குக்காக நம்ம போக வேண்டியிருக்கும். ஆனா இங்க வந்து அப்படி இல்ல, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, ஒரு அதாவது ஸ்பிளெண்டர்னு வரோம்னா மேக்சிமம் ஒரு அதுலயே தாராளமா வரும்.
ஒரு இருபது வண்டி ஸ்பெண்டர்னா இருபது, பிளாட்டினா ஒரு பத்து, சிடி என்னன்னா ஒரு பத்து, யூனிகான்னா ஒரு பத்து, ஸ்கூட்டியா ஒரு முப்பது, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ்லயும் எல்லா கம்பெனிலயும் எல்லா இதுலயும் கிடக்கும்.
யூனிக் என்ன ஒரு
எல்லா மாடலையும்
நிறைய வீடியோஸ் நிறைய வீடியோஸ் இது மாதிரி நம்ம ரெகுலரா பண்ணிட்டு இருக்கனாலதான் இந்த டைம் மக்கள் எப்படி எதிர்பார்க்கறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பதினஞ்சாயிரம், இருபத்தஞ்சாயிரம், முப்பத்தஞ்சாயிரம், நாற்பத்தஞ்சாயிரம் இப்படி வந்து நாங்களே வந்து செக்மெண்ட் வந்து பிரிச்சிட்டோம். ஏன்னா மக்களுக்கு தேவையான வண்டியை அந்த பிரைஸ் ரேஞ்சுக்குள்ள இருந்தா அவங்க வந்து பேசி வந்து வாங்கிக்கிறாங்களே. ஒரு ஒரு வண்டிக்கு நம்ம ரேட்டை எழுபத்தி ரெண்டாயிரம், அறுபத்தி ரெண்டாயிரம், அறுபத்தஞ்சாயிரம் அப்படி சொல்றதை விட சோ முப்பத்தெட்டாயிரம், இருபத்தெட்டாயிரம்னு சொல்றதை விட ஒரு செக்மெண்டா நம்ம பிரிச்சுட்டா அவங்க இந்த பட்ஜெட்ல இவ்வளவு வண்டி இருக்குங்கிறத பாத்துக்கிடுவாங்க.
நம்ம சொல்றதை விட
உங்களுக்கு ஏதாச்சும் இதுல வண்டிகளோட நீடு இருக்கு, தேவை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு டேரக்டா உங்களுக்கு ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், டெக்ஸ்ட் பண்ணுங்க. அவங்க டேரக்டா உங்களுக்கு அதனுடைய ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாமே வந்து கொடுப்பாங்க.
இது கொடுக்க கட்டாயம் கொடுக்கலாம்.
இதுல
இந்த ஆஃபர் போக மீதியும் வண்டிகள் இருக்கு, மீதி வண்டிகள் இருக்கு.
இருக்குது.
மாடலை பொறுத்து ரேட்டு, ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு ரேட்டு.
ஓகே, அது அதிகபட்ச அமௌண்ட்னா எவ்வளவு வரைக்கும் பைக்குகள் இருக்கு?
அதிகபட்சம் நம்மகிட்ட ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இருக்கு.
ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வண்டிகள் இருக்கு. ஸோ அதோட மோர் தென் டீடைல்ஸ் வேணும் எனக்கு, இப்படி ஒரு வண்டி தான் வேணும்னு நீங்க ஒரு உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு வண்டி இமேஜின் பண்ணி வச்சிருப்பீங்க.
ஒரு லட்ச ரூபா
ஸோ எனக்கு அந்த வண்டி இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இங்க இருக்கும், கட்டாயம் இருக்கும்.
இருக்கு.
ஏன்னா அவ்வளவு பெரிய யார்டு, நீங்க தாராளமா எந்நேரம்னாலும் விசிட் பண்ணி பார்க்கலாம்,
இல்லாத பட்சத்தில் வெளியில கேட்டாலும் நம்ம எடுத்து கொடுத்துருவோம்.
அரேஞ்ச் பண்ணியே கொடுத்துருவாங்க.
ரெண்டு நாள் டைம் கொடுத்தாலும் நம்ம எடுத்து கொடுத்துடலாம். அவங்க என்ன டேஸ்ட்ல கேட்கறாங்களோ அந்த டேஸ்ட்ல எடுத்து கொடுத்துடலாம்.
ஃப்ரெண்ட்லியா வந்து பேசி பழகி ஒரு வண்டி எடுத்துட்டு போனோம்னா ஒன்ஸ் ஒரே ஒரு டைம் நீங்க இங்க வந்துட்டா திரும்ப வந்து ரெகுலர் கஸ்டமர் ஆயிடுறாங்க. இன்னைக்கு வந்த கஸ்டமர்லாம் ஆல்ரெடி ஒரு வண்டி எடுத்தவங்க தான் திரும்ப ரிப்பீட்டடா நண்பர்களை கூட்டு வந்து எடுக்கிறாங்க, சஜஸ்ட் பண்றாங்க.
எடுக்கிறோம்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வாங்க, வண்டியை வந்து பாருங்க, பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமா எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தரமான அப்டேட் சந்திப்போம். நன்றி.